வாழைக்காய் கோலா உருண்டை செய்யலாம் வாங்க. 6 வாழைக்காய் எடுத்து ஒரு வாழைக்காயை பாதி பாதியும் வெட்டி குக்கரில் வச்சு 3 விசில் வந்தக்கப்புறம் தோல் எடுத்துட்டு குட்டி குட்டியாக சீவுறதில் வச்சு சீவி எடுத்துக்கோங்க. பொரிகடலை 2 கை, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, 8 பட்டை மிளகா, 2 பச்சை வெங்காயம், தேங்காய் கொஞ்சம், வாழைக்காய் வந்து வேக வச்சதை வந்து துருவி வச்சுக்கலாங்க. 1.5 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். பேனை சூடு பண்ணி எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை வந்து கோல்டன் ப்ரௌன்னாக நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். அதே பேனில் எண்ணெய் ஊற்றி பட்டை மிளகாவை போட்டு சோம்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது சோம்பு வதங்கினதும் வெள்ளைப்பூடு போட்டு வதக்கிக்கலாம். இப்போ பூண்டு வதங்கினதும் கருவேப்பிலையை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். பொட்டுக்கடலை வதங்கினதும் பச்சை மிளகாய் ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். பச்சை மிளகா, மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்கலாம். கடைசியாக தேங்காவை சேர்த்து 2 கிளறு கிளறி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ வதக்குனது எல்லாத்தையும் மிக்சியில் வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ அந்த மசாலா கூட வந்து வாழைக்காய் துருவின வாழைக்காயாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மசாலையெல்லாம் நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. இப்படி இப்படி ஒரு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. நல்லா அந்த வாழைக்காயை வந்து நல்லா உருண்டைகளை உருட்டியாச்சுங்க கோலா உருண்டைக்கு. எண்ணெய் சூடானதும் நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா குலோப்ஜாம் கலரில் வந்ததும் எடுத்துடலாங்க. இப்போ வந்து ஆயில் ஃபில்டர் பண்ணணும், இல்லாட்டி அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணணுங்க. வாழைக்காய் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க.